Sattam Pesalam Vaanga நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் சரவணன் வழக்கறிஞர். தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18 உட்பிரிவு 1 படி நம்ம புகார் மனு கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இப்போ 1/12/2023க்கு அப்புறம் தகவல் அறியும் உரிமை சட்ட புகார் மனு எப்படி எழுதணும் அப்படிங்கிறத மாநில தகவல் ஆணையம் தெளிவாக ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட் படி தான் நம்ம அனுப்ப முடியும். பழைய ஃபார்மேட் படி நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் அனுப்புங்க அப்படின்னு நாங்கள் திரும்ப அவங்களுக்கு திருப்பி அனுப்பிடுவோம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவங்களோட வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அதனால நம்மளோட Sattam Pesalam Vaanga சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் நண்பர்கள் அனைவருக்காகவும் இந்த வீடியோவை நம்ம வெளியிடுறோம். தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18 உட்பிரிவு 1 படி புகார் மனு எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பற்றி PDF நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் நான் பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை டவுன்லோடு பண்ணி நீங்கள் வந்து வெப்சைட்டில் இருக்குது. ஆனால் சில பேர் வந்து வெப்சைட்டில் எனக்கு போய் எடுக்க தெரியல சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு தகவல் ஆணையம் முன்பாக அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18(1) படி புகார் மனு தாக்கல் செய்கிறேன். அது குறித்த விவரங்கள் பின்வருமாறு அப்படின்னு போட்டிருக்காங்க. மனுதாரின் விவரங்கள் அதில் வந்து பெயர், உங்களோட பெயர் எழுதிருங்க. தந்தை, கணவர், காப்பாளர் பெயர்னு கேட்டிருக்காங்க. தந்தை வந்து உங்களோட அப்பா பேரும், கணவருங்கிறது பெண்ணாக இருந்தால் கணவர் பேர் போடுங்க. காப்பாளர்னா வந்து கார்டியன் யாரோ அவங்க பேரை போடலாம். அலைபேசி எண் கண்டிப்பாக போடணும். அவங்களோட செல் நம்பரை மறக்காமல் எழுதிருங்க. ரெண்டு செல் நம்பர் இருந்தால் கூட ரெண்டு செல் நம்பரை கூட நீங்கள் எழுதுற தப்பு இல்லை. மின் அஞ்சல் அப்படிங்கிறதுல உங்களோட இமெயில் ஐடி, பாலினம் அப்படிங்கிறதுல நீங்கள் ஆனா பெண்ணா, பிறந்த தேதி, வயது, உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுக்கு பக்கத்தில் வயது எழுதிருங்க. நாடு இந்தியா, மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் வந்து உங்களோட மாவட்டம், முகவரி வந்து முழு முகவரியை தெளிவாக எழுதிருங்க. அஞ்சல் குறியீட்டு எண்ணில் உங்களோட பின்கோடை தெளிவாக எழுதிருங்க. அதுக்கப்புறம் தகவல் பெறும் உரிமை சட்டம் 6(1) படி மனுவின் விவரம். அதாவது வந்து ஏற்கனவே தகவல் உரிமை சட்டத்தில் பொது தகவல் அலுவலருக்கு பிரிவு 6 உட்பிரிவு 1 படி ஒரு மனு கொடுத்துருப்பீங்க. அது என்னங்கிறத டீட்டெயில்டாக கேட்டிருக்காங்க. பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் பொது தகவல் அலுவலருக்கு அளித்த மனு நாள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து மனு கொடுத்திருந்த நாளை கேட்குறாங்க. அந்த பொது தகவல் அலுவலர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து வட்டாட்சியர் கொடுக்குறீங்க, அல்லது தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் கொடுக்குறீங்க, அல்லது வந்து மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி யாருக்கு நீங்கள் பொது தகவல் அலுவலர் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களோட விவரத்தை அதில் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து பொது தகவல் அலுவலருக்கு அளித்த மனுவின் நகல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு மட்டும் அதில் எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பின்னாடி அந்த நகலை இணைச்சிருங்க. அடுத்து பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் அளித்த மனுவிற்கு பொது தகவல் அலுவலரால் பதில் வழங்கப்பட்டுள்ளது. அவர் பதில் கொடுத்திருக்காரா கொடுக்கலையா? இப்போ பதில் கொடுத்திருந்தா அந்த பதில் வந்து தவறான பதிலாக இருந்தால் கூட, அல்லது ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லியிருந்தா கூட, அப்படி சொல்லியிருக்க பதிலே வந்து தவறான பதிலாக இருந்தால் கூட, அல்லது வந்து இந்த உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பதிலை கொடுத்துருந்தா கூட ஆம்னே போட்டுருங்க. நகல் இணைக்கங்கிறத இணைக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டுருங்க. பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் அளித்த மனுவானது சட்டப்பிரிவு 6 உட்பிரிவு 3 கீழ் பொது தகவல் அலுவலருக்கு மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல எப்படின்னா நம்ம வந்து பொது தகவல் அலுவலர் யாருன்னே தெரியாமல் சில சமயம் வந்து வேற ஒரு பொது தகவல் அலுவலருக்கு அனுப்பிடுவோம். அவங்க வந்து ஃபார்வேர்டு பண்ணி அனுப்புவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணி அனுப்பியிருந்தால் அந்த பொது தகவல் அலுவலர் யாருங்கிறாங்க அதை பற்றி டீட்டெயில் தான் அதில் கேட்குறாங்க. அதாவது நம்ம ஒரு பொது தகவல் அலுவலருக்கு அனுப்புகிறோம், அவர் நான் வந்து பொது தகவல் அலுவலர் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொருத்தருக்கு மாற்றி அனுப்பி அந்த மாற்றி அனுப்பின நகலை உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்படி அனுப்பியிருந்தால் ஆம்னு போட்டுக்குங்க. ஆம் எனில் நகல் இணைக்கவும் கேட்டிருக்காங்க, நகல் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டுங்க. அப்படி இல்லைன்னா அந்த காலத்தை விட்டுறலாம். பிற புதிய பொது தகவல் அலுவலரின் விவரம், அதாவது இப்போ மாற்றி இந்த பொது தகவல் அலுவலருக்கு நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள பற்றி விவரத்தை நம்ம இதில் எழுதணும். பதவியை இதில் எழுதணும். பொது தகவல் அலுவலர் யாருங்கிற பதவியை இதில் எழுதணும். வட்டாட்சியர்னா வட்டாட்சியர்னு எழுதணும். பிரிவு 6 உட்பிரிவு 3 கீழ் மாறுதல் செய்யப்பட்ட மனுவிற்கு புதிய பொது தகவல் அலுவலரால் பதில் அளிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் கொடுத்திருந்தா ஆம்னு போடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. ஆம் எனில் நகல் இணைக்கவும் கேட்டிருக்காங்க. ஒருவேளை கொடுத்திருந்தா அதோட நகலை இணைச்சிருங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு விட்டுறலாம். அடுத்ததா தகவல் பெறும் உரிமை சட்டம் 18 உட்பிரிவு 1 படி புகார் மனுவின் விவரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிவு 18 உட்பிரிவு 1 கீழ் புகார் மனு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் தான் நம்ம வந்து இதுதான் மெயின், இதை தான் நம்ம ரொம்ப கவனமாக நம்ம ஃபில்அப் பண்ணணும். பொது தகவல் அலுவலர் அமர்த்தப்படாத காரணத்தினால் இச்சட்டத்தின் கீழ் மனுதாரரால் மனு தாக்கல் செய்ய இயலாத போது அல்லது மாநில தகவல் ஆணையம் அல்லது பிரிவு 19(1) கீழ் உரிய மேல்முறையீட்டு அலுவலருக்கு அவரது மேல்முறையீட்டினை அனுப்ப பொது தகவல் அலுவலர் அல்லது உதவி பொது தகவல் அலுவலர் அதனை ஏற்க மறுக்கும் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். அங்கே பொது தகவல் அலுவலரே இல்லை, ஒரு ஆஃபீஸில் வந்து பொது தகவல் அலுவலரே இல்லை, அதனால மனு தாக்கல் செய்ய முடியலை, அல்லது மாநில தகவல் ஆணையம் பிரிவு 19(1) கீழ் உரிய மேல்முறையீட்டு அலுவலருக்கு அவரது மேல்முறையீட்டினை அனுப்ப பொது தகவல் அலுவலர் அல்லது உதவி பொது தகவல் அலுவலர் அதனை ஏற்க மறுக்கும் போது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இச்சட்டத்தின் கீழ் கேட்கப்படும் தகவல்கள் வழங்க மறுக்கப்படும் போது, இதுதான் பெரும்பாலும் வரும். இச்சட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட கால வரம்பிற்குள் தகவல் வழங்கப்படாத போது, இதுவும் நமக்கு அடிக்கடி வரும். மனுதாரரை கட்டணம் செலுத்துமாறு தெரிவிக்கப்படும் நிலையில் அது நியாயமற்றது என கருதும் போது, அதாவது வந்து அதிகமான அமௌண்ட் உங்களுக்கு இவ்வளவு கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் புகார் கொடுக்கலாம். அடுத்து இச்சட்டத்தின் கீழ் மனுதாரருக்கு வழங்கப்பட்டுள்ள தகவல்கள் முழுமை இல்லாதது, தவறானது அல்லது பொய்யானது என்று நம்புகிற போது, இதுவும் நிறைய பேருக்கு வரும். அதுக்கப்புறம் இச்சட்டத்தின் கீழ் பதிவுருக்கள் பார்வையிட பார் ஆய்வு செய்ய கோரும் கோரிக்கைகள் ஏற்க மறுக்கும் போது, நீங்க கள ஆய்வு செய்யறதுக்கு போறீங்க அப்படின்னா அந்த கோரிக்கையை மறுத்தா நம்ம வந்து புகார் கொடுக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட்ல நமக்கு வந்து BCDEF அப்படிங்கிற இந்த 5 பாயிண்ட் கண்டிப்பாக பெரும்பாலும் வரும். இதில் எது கரெக்டாக இருக்கோ அதை நம்ம டிக் அடிச்சுக்கலாம். அடுத்து இதை தவிர நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்னு, இதை தாண்டி நம்ம தெளிவாக புகார் சொல்லணும் அப்படின்னா மனுதாரர் புகார் செய்வதற்கான காரணங்கள் தேவைப்படின் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் தெளிவாக எழுதி அனுப்புங்க. என்ன எதுக்காக நீங்கள் புகார் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதியே அனுப்பலாம். அதுக்கு ஒரு காலம் தனியாக கொடுத்துருக்காங்க. உறுதிமொழி, விண்ணப்பதாரர் ஐயா நான், உங்களோட பேர் எழுதிட்டு தகப்பனார் பேர் பார் கணவர் பேர், இதில் வந்து ஆணாக இருந்தால் தகப்பனார் பேர், பெண்ணாக இருந்தால் கணவர் பேர்னு உங்களுக்கே தெரியும். அதை எழுதிருங்க. கீழே வந்து இடம், அந்த ஊர் பேர், தேதி, அந்த தேதி என்னைக்கு அனுப்புகிறீங்களோ அன்னைக்கு தேதி, புகார்தாரன் கையொப்பங்கிறதுல உங்களோட கையெழுத்தை போட்டு தேதியை போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பி விட்டுறலாம். நன்றி நண்பர்களே.